ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்க பட்டாணியும் சோயாவும் வச்சு இன்றைக்கி சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அரிசி வந்து 1.5 டம்ளர் ஊற வச்சுருக்கேன் இந்த டம்ளரில். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சோயா, குட்டி சோயா ஊற வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இது வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன் பச்சை பட்டாணி. ஏன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால் இது தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கர் வச்சாச்சு. குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொழிஞ்சிருச்சு. 2 பிரிஞ்சில ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். பட்டை ஒரு சின்னதாக ஒன்று போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு 6 மிளகா போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பல் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா வந்து எடுத்துக்கோம். மஞ்சத்தூள், இது சிக்கன் மசாலா 3 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு எடுத்துருக்கோம். இதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப கருகு விட வேண்டாம், கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போன உடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி போட்டிருக்கேன்.
கொஞ்ச நேரம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னா, சோயாவை வந்து ஒரு 3-4 டைம் கழுவி எடுத்துருக்கோம், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும் அப்படியே. இப்போ நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த பச்சை பட்டாணி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம். இந்த மெத்தேடில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் எப்படியும் 2-3 டைமு விரும்பி கேட்பாங்க, இந்த மெத்தேடில் செஞ்சு கொடுங்கம்மான்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் இதுவும் வதங்கட்டும். இப்போ வந்து இதுவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரிசி 1.5 டம்ளர் ஊற வச்சு எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கிளறி விட வேணாம், அப்படியே மேலாப்பில் இது பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இந்த அரிசிக்கும் பச்சை பட்டாணிக்கு மட்டும் ஊற்றுங்க, சோயாவுக்கு எக்ஸ்ட்ரா வேண்டாம். ஏன்னா சோயா சீக்கிரம் வெந்துடும், அதனால் சோயாவுக்கு வேண்டாம், அதுலேயே தண்ணி இருக்கும். பச்சை பட்டாணி ஒரு டம்ளரு, இது 1.5 டம்ளருக்கு மொத்தம் 2.5 டம்ளரு, அதுக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து 5 டம்ளர் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் மேலே அப்படி ஊற்றிக்கலாம்.
லைட்டாக மேலாப்பில் தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சு மூடிக்கலாம். மூடிட்டு விசில் போட வேண்டாம், ஏர் வரட்டும். அப்புறம் விசில் போட்டு விசில் வந்து ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து விசில் வந்துருச்சு, ஃபுல்லாக விசில் போயிருச்சு. அதுவே நம்ம எடுத்து விட வேண்டாம். பாருங்கள், சூப்பரான பச்சை பட்டாணி சோயா சாதம் ரெடி. செம்மையாக இருக்குது. இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம கிளறவே இல்லையே, எல்லா மசாலாவுமே கீழே தான் இருக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றியில் மேலே வந்தது தான். இங்கே பாருங்கள், பச்சை பட்டாணியெல்லாம் அடியிலேயே நின்றுக்குச்சு. சோயா வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால எல்லாம் மேலே வந்துடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்.